அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பழமொழியை பத்தி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஆனா இந்த பழமொழியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த பழமொழி யாருக்காக சொல்ல போறோங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒருத்தவங்க வந்து எந்த வேலையும் இல்லாம எனக்கு அவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா, நான் ரொம்ப பிஸி தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கான பழமொழி தான் இந்த பழமொழி. அந்த பழமொழி என்னன்னு பாத்தீங்கன்னா, நாய்க்கு வேலையும் இல்லை நிற்க நேரமும் இல்லை. ஸோ இந்த பழமொழியை காமனா அவங்கள மாதிரி ஆளுங்களுக்கு வந்து சொல்லுவாங்க. ஸோ எனக்கும் சொல்லியிருக்காங்க சில நேரங்கள்ல. ஸோ நான் அதையும் ஒத்துக்கிறேன். ஸோ இந்த விஷயங்களை வந்து என்ன உண்மையான மீனிங் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாய்க்கு வேலையும் இல்லை அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து வேலையே இல்லாம ஒரு 24 மணி நேரத்தை எப்படி பொழுத போக்குன்னே தெரியாம இருப்பாங்களாம். அதே இது நிற்க வேலையும் இல்லை அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு அந்த 24 மணி நேரம் ஒரு நாளோட நேரம் வந்து பத்தே பத்தாது, அவ்வளோ வேலை இருக்குமா. ஸோ இது வந்து தனித்தனியா பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதை ஏன் சேர்த்து சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க வந்து வேலையே இல்லாம சீனை போட்டு 24 மணி நேரம் நான் பிஸியா இருக்கேன் அப்படின்னு காட்டுறாங்க பாத்தீங்களா, அவங்களுக்காக பழமொழி மட்டும்தான் இந்த பழமொழி. அப்படி இல்லாட்டினா அவங்க தனித்தனியாவே சொல்லியிருப்பாங்க, சரிங்களா. ஸோ உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி வந்து 24 மணி நேரம் ரொம்ப பிஸியா இருக்கிற பர்சன் தெரிஞ்சதுன்னா அவங்களுக்கு மறக்காம டேக் பண்ணி சொல்லிருங்க இந்த பழமொழியை. ஸோ அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் udhaya sankar. நன்றி.